ஒரு சிவப்பு அறையில ஒரு ஆணையோ பெண்ணையோ வச்சு டார்ச்சர் பண்ணி அந்த பெண்ணையோ ஆணையோ என்னெல்லாம் பண்ண சொல்றாங்களோ அது எல்லாத்தையும் அவனுங்க பண்றாங்க. கடைசியா உச்சகட்டமா என்ன பண்றாங்கன்னா, ஹேக்கடு ஜிமெயில் அக்கௌண்ட் $60, ஹேக்கடு Facebook account $25, இதெல்லாம போலி பாஸ்போர்ட், போலி லைசன்ஸ்னு லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம டேட்டா எதுவும் அங்க லீக் ஆயிருக்குமோ அப்படின்னு. அப்படி லீக் ஆயிருந்தா அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு சிம்பிளான வழி இருக்கு. அது என்னன்னா, ஆனா இந்த வெப்சைட்ஸ்லாம் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணும்போது வராது. அப்படின்னா அதுல என்னதான் இருக்கும்? இன்டர்நெட்ல ஒரு அபாயகரமான பகுதி இருக்கு. பூமியில சில இடங்களை சொல்லுவோம்ல, இது அபாயகரமான பகுதின்னு. அந்த மாதிரி அந்த அபாயகரமான பகுதியில என்னென்ன மாதிரியான மோசமான விஷயங்கள்லாம் பண்றாங்க, உங்களை பத்தின தகவல்கள் எதுவும் அங்க லீக் ஆயிருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது எப்படி, இதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
இன்னைக்கு தேதியில கடல் மாதிரி கோடிக்கணக்கான வெப்சைட்ஸ் இணையத்துல இயங்கிட்டு இருக்கு. இதை மூணு விதமா பிரிக்கலாம்: surface web, deep web, dark web அப்படின்னு. இதெல்லாம் என்னன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு கடலை உதாரணமா எடுத்துப்போம். இப்போ கடலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய மேற்பரப்புல இருக்கிற தண்ணீர் மட்டும் தான் நம்ம கண்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் சர்ஃபேஸ் வெப் அப்படிங்கிறது. மேற்புறத்துல இருக்கிற நம்மளுடைய கண்களுக்கு தெரியிற வெப்சைட்ஸ், அதாவது கூகுள் மாதிரியான சர்ச் இன்ஜின்ஸ்ல நீங்க தேடும் போது இண்டெக்ஸ் பண்ணி நம்ம கிட்ட காட்டக்கூடிய எல்லாமே இந்த மாதிரி சர்ஃபேஸ் வெப்ல இருந்து வர வெப்சைட்ஸ் தான். ஆனா நம்ம இப்படி பாக்குற எல்லா வெப்சைட்ஸும் மொத்தமா இன்டர்நெட்ல இருக்கிற வெப்சைட்ஸ்ல வெறும் 4% தான். அதாவது இந்த சர்ஃபேஸ் வெப்ல நமக்கு எந்த மாதிரியான வெப்சைட்ஸ் எல்லாம் வரும்னு கேட்டா, நம்ம பாக்குற பிளாக்ஸ், நார்மலான நியூஸ் வெப்சைட்ஸ், இந்த மாதிரி நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்க முடியற எல்லாமே விசிபிள் வெப், அதாவது சர்ஃபேஸ் வெப் தான். கடல்ல எப்படி அதனுடைய மேற்பரப்புக்கு கீழே தான் அதிகமான தண்ணீர் ஆழமா இருக்கோ, அதே மாதிரி இந்த சர்ஃபேஸ் வெப்புக்கு கீழே ஆழமா இருக்கிறது தான் deep web. எப்படி கடலுடைய மேற்பரப்புக்கு கீழே தான் மொத்த தண்ணியும் இருக்கோ, அதே மாதிரி மீதமுள்ள இந்த 96% வெப்சைட்டும் இந்த deep web ல தான் இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்ப டார்க் வெப்னா என்ன? டார்க் வெப்பும் deep வெப்பும் ஒண்ணுதானா? இது ரெண்டும் வேற வேறனா எது ஆபத்தானது, எதை யூஸ் பண்ணலாம், எதை யூஸ் பண்ணக்கூடாது? டார்க் வெப்ங்கிறது என்னங்கறத நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த deep வெப்னா என்னங்கறத தெரிஞ்சுப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மிக அதிகமா, அதாவது கிட்டத்தட்ட 96% deep web தான் இந்த இன்டர்நெட்டை ஆக்கிரமிச்சிருக்கு. ஆனா இந்த வெப்சைட்ஸ்லாம் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணும்போது வராது. இப்போ உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது புரியுது. அப்படின்னா அதுல என்னதான் இருக்கும் அப்படின்னு தானே. அது ரொம்ப மோசமானதா, நம்மளால யூஸே பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டா அது அப்படி இல்ல. இன்னும் சொல்ல போனா நீங்க தினம் தினம் அந்த deep வெப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. அதாவது ஒரு கம்பெனியை சேர்ந்த டேட்டா பேசஸ் அல்லது ஒரு தனி மனிதன் சார்ந்த அக்கௌண்ட், தகவல்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்டு கண்டென்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் deep web ல அதிகமா இருக்கும். இது எல்லாமே சேஃபான கண்டென்ட் தான். இந்த கண்டென்ட் எல்லாம் யூசர் நேம் பாஸ்வேர்டு மூலமாவோ அல்லது வேறு ஏதாவது செக்யூரிட்டி முறையிலயோ மறைக்கப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு உங்களுடைய Gmail account page, Facebook account page, இதெல்லாம் நீங்க லாகின் பண்ணி நீங்க மட்டும் தான் பயன்படுத்தக்கூடியது. யோசிச்சு பாருங்க. இப்போ உங்க பேர் கார்த்தி, நீங்க ஒரு இன்ஜினியர்னு வச்சுப்போம். இப்போ உங்க பேரையும் டீடைல்ஸையும் கூகுள்ல போட்டு சர்ச் பண்ணி உங்க அக்கௌண்டோட லிங்க் சர்ச் ரிசல்ட்லயே வந்து அதை யாரோ ஒருத்தர் கிளிக் பண்ணி லாகின் பண்ணாமலே உள்ள போய் அதை தவறா பயன்படுத்திட்டா என்ன ஆகும்? அதே போல உங்களுடைய கூகுள் டிரைவ்ல உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், போட்டோஸ் இதெல்லாம் பர்சனலா வச்சிருப்பீங்க. அதை நீங்க மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஆனா அதை கூகுள்ல சர்ச் பண்ணும்போது வந்து அதை வேற யாராவது யூஸ் பண்ணி பயன்படுத்தினா என்ன ஆகும்? அதே போல ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல உள்ள படம், நிகழ்ச்சிகள்னு எல்லாமே சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதான் நீங்க பார்க்க முடியும். இதுவும் அந்த deep web ல தான் இருக்கும். அதனால இதெல்லாம் சர்ச் இன்ஜின்ல இண்டெக்ஸ் ஆகாது. deep web ல இருக்கிற எந்த பேஜுமே நீங்க சர்ச் பண்ணும்போது காட்டாது உங்களுக்கு. அதே போல உங்களுக்கு அந்த பேஜோட அட்ரஸ், அதாவது URL தெரிஞ்சா கூட யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் தெரிஞ்சா மட்டும் தான் உங்களால உள்ள போக முடியும். சோ டீப் வெப்ங்கிறது சேஃபான கண்டென்ட் இருக்கிறது தான். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய இன்டர்நெட் பேங்கிங்கோட அக்கவுண்ட் பேஜ் எல்லாமே அதுல தான் இருக்கும். சரி, இதெல்லாம் deep web. அப்ப டார்க் வெப்னா என்னன்னு கேட்டா, இப்போ கடலுடைய மேற்பரப்பு சர்ஃபேஸ் வெப், அதுக்கு கீழே தான் deep web, அதுல ஒரு பகுதி தான் டார்க் வெப் அப்படிங்கிறது. அதாவது கடலுடைய மிக ஆழமான பகுதிக்கு போனா நல்ல இருளா இருக்கும். அந்த மாதிரி ஒரு இருண்ட பகுதி தான் டார்க் வெப் அப்படிங்கிறது. இந்த டார்க் வெப்ல உள்ள வெப்சைட்ஸோட URL எல்லாம் பாத்தீங்கன்னா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது. மிக நீண்ட எழுத்துக்களாலையும் நம்பர்னாலையும் ஞாபகமே வச்சுக்க முடியாத அளவுக்கு பெருசா இருக்கும். அதே போல அட்வான்ஸ்டு என்கிரிப்ஷனோட இருக்கும். என்கிரிப்ஷனா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்போ ஒருத்தருக்கு ஒரு செய்தியை மெசேஜ்ல டைரக்டா ஒருத்தருக்கு அனுப்புறீங்கன்னு வச்சுப்போம். என்கிரிப்ஷன் பண்ணாம அதை அனுப்புற பட்சத்துல அனுப்புற உங்களையும் போய் சேர வேண்டிய நபரையும் தவிர வேறு யாராச்சும் கூட அதை ஹேக் பண்ணி ஈஸியா படிச்சிட முடியும். இதுவே அந்த மெசேஜ் என்னவோ அதை வேற மாதிரி மாத்தி அனுப்புறதுக்கு பேர் தான் என்கிரிப்ஷன். அது போய் சேர வேண்டிய ஆளுக்கு சேர்ந்த உடனே அதை அவர் படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வேற மாதிரி மாத்தினதை மறுபடியும் ஒரிஜினல் மெசேஜா மாத்தணும். அப்படி மாத்துறதுக்கு பேர் தான் டீகிரிப்ஷன். இப்படி என்கிரிப்ட் பண்ணி அனுப்பும் போது அதை அனுப்புறவரையும் அதை ரிசீவ் பண்றவரையும் தவிர யாரும் அதை பிரிச்சு படிக்க முடியாது. அதே போல டார்க் வெப்ல இருக்கிற வெப்சைட்டோட ஓனர்லாம் யாருன்னு கண்டுபிடிக்கிறது மிக சிரமம். இப்படிப்பட்ட வெப்சைட்ஸை டார்க் வெப்ப நீங்க வழக்கமா பயன்படுத்துற குரோம், ஒபேரா, அதுக்கப்புறம் இந்த ஃபயர்ஃபாக்ஸ் இந்த மாதிரியான ப்ரௌசர்லாம் வச்சு நீங்க அதை யூஸ் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஸ்பெஷலான ப்ரௌசர் தான் தேவைப்படும். அப்படி நீங்க அதை அக்சஸ் பண்ணும்போது உங்களுடைய IP address அது மறைச்சிரும். நீங்க யாரு, என்ன, எந்த வெப்சைட்டுக்கு போறீங்க அப்படிங்கறதெல்லாம் ட்ரேஸ் பண்ண முடியாத அளவுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும். அதாவது சுருக்கமா சொல்லணும்னா டார்க் வெப்ல இருக்கிற வெப்சைட்லாம் யார் நடத்துறான்னு தெரியாது, யார் அந்த வெப்சைட்டை வந்து பாக்குறாங்க அப்படிங்கறதையும் ட்ரேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். 1990கள்லயே அமெரிக்காவோட டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் சீக்கிரட்டான முறையில தகவல் தொடர்பு வச்சுக்க இந்த டார்க் வெப்புக்கான அடித்தளத்தை அமைச்சாங்க. இப்ப கூட நிறைய ஜேர்னலிஸ்ட் தங்களுடைய அடையாளத்தை மறைச்சுக்கிட்டு பெருந்தலைகளோட குற்றங்களை வெளியிடுறதுக்கு இந்த டார்க் வெப்பை பயன்படுத்துறாங்களாம். ஒரு கவர்மெண்டால தடை செய்யப்பட்ட போராளிகள் அவங்களுடைய கம்யூனிகேஷனை டார்க் வெப் மூலமா வச்சுக்கிறாங்களாம். லோக்கல் கவர்மெண்ட் ஒரு வெப்சைட்டை தடை செஞ்சிருக்கும் போது அதை அடையாளம் காண முடியாம மறைஞ்சு அதை பயன்படுத்தவும் டார்க் வெப்பை யூஸ் பண்றாங்க. ஆனா லிஸ்ட் இதோட முடியல. தன்னுடைய அடையாளம் வெளிப்படாது அப்படின்னு தெரிஞ்சிட்டா குற்றம் செய்யறவங்களுக்கு ஒரு அதிகபட்சமான தைரியம் வரும். அதுதான் அதிகமான குற்றவாளிகளையும் அதிகமான குற்றங்களையும் டார்க் வெப் பக்கம் இழுத்துச்சு. இதுல என்ன கொடூரமான வேலைகள்லாம் நடக்குதுன்னு ஒண்ணு ஒண்ணா சொல்றேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட், ஆர்கன் டிராபிகிங். அதாவது 2018 மட்டும் அமெரிக்காவுல 21,000 கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. ஆனா கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படுறதுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்ல காத்துக்கிட்டு இருக்கிறவங்க மட்டும் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேல. அப்ப மீதி உள்ளவங்களோட நிலைமை அப்படின்னு கேட்டா நிறைய பேர் இறந்து போறாங்க. நிறைய பேர் இந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்ய முடியாத அளவுக்கு மோசமான உடல்நிலைக்கு போயிடுறாங்க. இது பணம் இல்லாதவங்களோட நிலைமை. பணம் இருக்கிறவன் வேற வழியை கையாளுறான். அதனால தான் டார்க் வெப்ல 2 மடங்கு விலையில மனித உடல் உறுப்புகளை விற்கிறாங்க. இந்த மாதிரியான ஆர்கனை வச்சு அறுவை சிகிச்சை செய்யறது பயங்கர ரிஸ்க்னு சொல்றாங்க. ரெண்டாவது, போதை பொருள் கடத்தல். தடை செய்யப்பட்ட அத்தனை விதமான போதைப் பொருட்களையும் ரசாயனங்களையும் டார்க் வெப்ல விற்கிறாங்க. இதை ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணி அடையாளம் இல்லாம வாங்குறதுக்கு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்துறாங்க. ஏன்னா இதை தான் ட்ரேஸ் பண்ண முடியாது. மூணாவது கூலிப்படை. காசு கொடுத்தா ஆளை காலி பண்ற வேலையை பாக்குறது. இதை கூட புக் பண்றதுக்கு வெப்சைட் நடத்துறாங்க. நாலாவது ஆயுதங்கள் விற்பனை. துப்பாக்கில இருந்து மிக அட்வான்ஸ்டான ஆயுதம் வரைக்கும் எல்லாமே இந்த டார்க் வெப்ல விற்பனை செய்யப்படுது. அஞ்சாவது தீவிரவாத தொடர்புகள். தீவிரவாதிகள் தங்களுக்கு உண்டான தகவல் தொடர்பை இந்த மாதிரி டார்க் வெப் மூலமாவும் செய்யறாங்க. ஆறாவது குழந்தைகளோட ஆபாச படம். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், 2019 அமெரிக்காவில இருந்து மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு குழந்தைகள் ஆபாச படம் பார்க்கறது சம்பந்தமான தகவல்கள் அனுப்பப்பட்டுச்சு. அங்க இருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு குழந்தைகள் ஆபாச படம் பார்த்த, பகிர்ந்த, பதிவேற்றம் செஞ்ச 2000க்கும் மேற்பட்டவங்களோட ஐபி அட்ரஸ மத்திய உள்துறை அமைச்சகம் அனுப்பி இருந்துச்சு. இதை வச்சு தமிழ்நாடு காவல்துறை விசாரணை நடத்தினாங்க. பல பேர் மேல நடவடிக்கையும் பாஞ்சுது. இதுல கைது செய்யப்படுறவங்க மேல தகவல் தொழில்நுட்ப சட்டம், போக்சோ சட்டம் உள்ளிட்ட சட்டங்களுக்கு கீழே நடவடிக்கை எடுப்பாங்க. இதுல 3 வருஷத்துல இருந்து 7 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையும் கிடைக்கும். இது உலகம் முழுக்கவே கடுமையான குற்றமா கருதப்படுது. ஏன்னா அந்த மனுஷங்களோட மனநிலை ரொம்பவே மோசமானது. இந்த மாதிரி மோசமான விஷயங்களும் அந்த டார்க் வெப்ல தான் நடக்குது. ஏழாவது தகவல் திருட்டு. 2016 கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கும் அதிகமான அமெரிக்கர்களோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸை ஹெல்த் கேர் ஆர்கனைசேஷன்ல இருந்து ஹேக்கர்ஸ் திருடிட்டாங்க. அந்த மெடிக்கல் ரெக்கார்ட்ல ஒரு தனி மனுஷனோட முழு மருத்துவ தகவல்களும் அதோட சேர்ந்து ஃபேமிலி ஹிஸ்டரியும் இருந்தது. அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் 1500 ரூபாயில இருந்து 4000 ரூபாய் வரைக்கும் விலை வச்சு டார்க் வெப்ல வித்தாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இந்த மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வச்சு இவங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு. ஆனா இங்க தகவல் தான் எல்லாம், அதால என்ன வேணாலும் செய்ய முடியும்.
Information is wealth.
அதாவது எந்த ஆன்லைன் டேட்டா டிவைசஸையும் ஹேக்கர்ஸ் அட்டாக் செய்யறாங்க. இது வென்டிலேட்டர்ல இருந்து இன்சுலின் பம்ப் வரைக்கும் பொருந்தும். உதாரணத்துக்கு இப்ப ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு உயிர் காக்கிறதுக்கு எலக்ட்ரானிக் கருவிகளை தான் பொருத்துறாங்க. அதை ஒருத்தன் ஹேக் பண்ணா அவங்க உயிர் இழக்கிற அபாயம் கூட இருக்கு. அதுக்கு தேவை அந்த டேட்டா தான். சரி, மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் மட்டும் தானா அப்படின்னா அது இல்ல. ஆல்மோஸ்ட் எந்த விதமான தகவல்களும் திருடப்படலாம். நம்ம user name, password, app data, credit card, debit card டேட்டான்னு எல்லாத்தையும் திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி திருடப்படுற தகவல்கள் எல்லாமே விற்கப்படுற இடம் இந்த டார்க் வெப் தான். டார்க் வெப்ல எந்தெந்த பொருட்கள் என்னென்ன விலையில விற்கப்படுதுன்னு privacyaffairs.com ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, $5000 வரைக்கும் காசு இருக்கிற கிரெடிட் கார்டோட அக்கௌண்ட் டீடைல்ஸ்க்கு, அதாவது $5000 கிட்டத்தட்ட 4,20,000 ரூபாய் இருக்கிற கிரெடிட் கார்டு டீடைல்ஸ்க்கு $110, அதாவது 9,000 ரூபாய் கொடுத்தா வாங்கிடலாமா. இதுவே $1000, அதாவது 83,000 ரூபாய் இருக்கிற கார்டு டீடைல்ஸ்க்கு $70, அதாவது 6,000 ரூபாய் கொடுத்தா வாங்கிடலாமா. அட கொடுமையே, என்னங்க அதெல்லாம். வேற வேற பேங்கோட இன்டர்நெட் லாகின்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. எவ்வளவு போட்டிருக்கு பாருங்களேன், $4,255, கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா hacked Gmail account $60, hacked Facebook account $25, Instagram account $25. இதெல்லாம போலி பாஸ்போர்ட், போலி லைசன்ஸ்னு லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொன்னு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் எங்க கிட்ட டேட்டாஸ் இருக்கு, நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி எல்லாம் ஏமாத்துற கும்பலும் அங்க இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு யோசனை தோணும், இப்படிலாம் திருடி விற்கிறாங்களா, அப்ப நம்ம டேட்டா எதுவும் அங்க லீக் ஆயிருக்குமோ அப்படின்னு. அப்படி லீக் ஆயிருந்தா அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு சிம்பிளான வழி இருக்கு. அது என்னன்னா, உங்க போனு, லேப்டாப் இது மாதிரி எதுலயாவது உள்ள ஒரு ப்ரௌசர்ல போய் one.google.com போய் நீங்க செக் பண்ண நினைக்கிற ஜிமெயில் ஐடியை வச்சு லாகின் பண்ணிக்கோங்க. அப்புறம் சைட்ல இருக்கிற பெனிஃபிட்ஸ் அப்படிங்கறத கிளிக் பண்ணுங்க. இப்போ டார்க் வெப் ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல ஸ்கேன் கொடுத்தீங்கன்னா டார்க் வெப்ல உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்ட்னு ஏதாவது லீக் ஆயிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எதுவும் லீக் ஆகலைன்னா நோ ரிசல்ட்ஸ் ஃபவுண்ட்னு வந்துரும். அப்படி ஏதாவது டிடெக்ட் ஆச்சுன்னா நீங்க உடனே உங்க பாஸ்வேர்ட்லாம் மாத்திரணும். ஆனா இது தொடர்ந்து உங்க அக்கௌண்ட்டை டார்க் வெப்ல மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா உங்க போன் நம்பர் அல்லது வேறு ஏதாவது தகவல் லீக் ஆனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரணும்னா நீங்க கூகுள் ஒன் மெம்பர்ஷிப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆகணும். அது ஒரு மாசத்துக்கு 130 ரூபா வரும். எட்டாவது ரெட் ரூம். ஒரு சிவப்பு அறையில ஒரு ஆணையோ பெண்ணையோ வச்சு டார்ச்சர் பண்ணி ஆன்லைன்ல அதை லைவ் பண்றாங்க. அந்த லைவை பாக்குறவங்க லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து அந்த பெண்ணையோ ஆணையோ என்னெல்லாம் பண்ண சொல்றாங்களோ அது எல்லாத்தையும் அவனுங்க பண்றாங்க. விரலை உடைக்கிறது, கண்ணை நோண்டுறது, விதவிதமான ஆயுதங்களை வச்சு கிழிக்கிறதுன்னு கடைசியா உச்சகட்டமா என்ன பண்றாங்கன்னா கொடூரமான முறையில கொல்றது வரைக்கும் நடக்குமா. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, எக்காரணத்தை கொண்டும் நீங்க டார்க் வெப் பக்கமே போக கூடாது. ஏன்னா என்னதான் யாரு உபயோகப்படுத்துறாங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறது, ட்ரேஸ் பண்றது கஷ்டமா இருந்தாலும் அது ஒண்ணும் முடியவே முடியாத காரியம் கிடையாது. அதுக்கும் பல்வேறு டெக்னிக்கை கையாளுறாங்க போலீஸ், கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் எல்லாம். உதாரணத்துக்கு டார்க் வெப்ல ஒரு மோசமான வெப்சைட் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த வெப்சைட்டை முதல்ல கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் ஹேக் பண்ணிடுவாங்க. ஆனா அதை நிறுத்தி வைக்க மாட்டாங்க, அதை தொடர்ந்து லைவ்லயே வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த வெப்சைட்டுக்கு யாரு வராங்கிறத மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே வரவங்களை கோழி அமுக்குற மாதிரி அமுக்கிடுவாங்க. நீங்க சும்மா என்னதான் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு சுவாரஸ்யத்துக்காக போய் கிளிக் பண்ணா கூட மாட்டிக்கிட்டா சோழியை முடிச்சிருவாங்க. அதனால டார்க் வெப் எவ்வளவு அபாயம், எவ்வளவு ஆபத்தானதுங்கிறத புரிஞ்சுக்குங்க, அந்த பக்கம் போகாதீங்க. அதே போல நம்ம டெய்லி யூஸ் பண்ற இந்த சர்ஃபேஸ் வெப் மட்டும் முற்றிலும் சேஃபானதான்னு கேட்டா அப்படி சொல்ல முடியாது. அதுலயும் ஃப்ராடு வேலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்டர்நெட் அப்படிங்கிறதே ஒரு கைப்பிடி இல்லாத கத்தி மாதிரி தான். அதனால அதை கவனமா கையாளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.